ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: سموا باسمي ولا تقنطوا بكم يتي، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. அவனது அருளும் அருட்பெரும் கருணையும் ஈருலக சர்தார் ஹஜ்ரத் இம்ரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்வை வலுவாக பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான நபியின் புகழ் மாலை பாடக்கூடிய மஜ்லிஸிலே நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் நபியின் ஷஃபாஅத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீகை தருவானாக. அதை போல நாளை சொர்க்கத்திலும் இதை போல் ஒன்று சேர்வதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொடரில் நாம் இன்று பார்ப்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் எடுத்து வளர்த்தார்கள், நபியின் மீது அன்பு யாரெல்லாம் வைக்க வேண்டும், மஹப்பத் யாரெல்லாம் இந்த உலகில் நபியின் மீது வைக்க வேண்டும் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். நேற்று நபியின் பிறப்பும் வளர்ப்பும் பற்றி கடைசியிலே நபி அவர்கள் ஹலீமத்து சஅதியா என்ற பெண்மணியிடம் இருந்து தன் தாய் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வருகிறார்கள். சரியாக 5 வயதிலே ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணத்தை சந்திக்கிறார்கள். நீண்ட நெடிய வரலாறு, நேரத்தின் நன்மையை கருதி வரலாற்று செய்தியை சற்று வரி செய்தியாக பார்க்கலாம். அதே வரிசையில் தந்தை அப்துல்லா, தாய் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணத்திற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பாட்டனாரிடம் அப்துல் முத்தலிபிடம் ஒப்படைக்கப்படுகிறார்கள். 2 வருடங்கள் கழித்து அப்துல் முத்தலிப்பின் மரணம்.
அதற்கு பிறகு தன் பெரிய தந்தை அபூ தாலிபிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள். சரியாக 12 வயதிலே சிரியா நாட்டிற்கு வியாபாரம் விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அதற்கு பின்பு எந்த வேலை வாய்ப்பு இல்லாமல் மக்காவில் தன் உறவினர்களுடன் ஆடு மேய்ப்பதை மேற்கொள்கிறார்கள். அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல பெயரும் எடுக்கிறார்கள், நல்ல சாலிஹான ஒரு தன்மையை அங்கு உருவாக்குகிறார்கள். பின்பு 25 வயதிலே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்தித்து அந்த வியாபார குழுவிலே சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தன்மையை பார்த்து கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலை திருமணம் செய்கிறார்கள் 25 வயதிலே. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வயதோ 40, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 25. கல்யாணம் நடக்கிறது. பிறகு 6 பிள்ளைகளை பெற்றிருக்கிறார்கள். காலம் சென்று தன்னுடைய 40வது வயதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கனவுகளை ஏற்படுத்துகிறான். எப்படிப்பட்ட கனவுகள் என்று சொன்னால், இன்று ஒரு கனவு வருதுன்னா அது நாளைக்கு நிஜத்துல பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட உண்மையான கனவுகளை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அப்பொழுது ஒரு தனிமையின் தேவை, ஒரு தனிமையின் மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. உடனே மக்காவிலிருந்து ஒரு 2 மைல் தூரத்திலே ஜபலே நூர் என்ற மலைக்கு, அங்குள்ள ஒரு குகை, ஹிரா குகைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையை நாடி செல்லுகிறார்கள். அந்த இடத்திலே நாம் எல்லாம் தெரிந்த வரலாறு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தோற்றமளித்து நபியை நீங்கள் ஓதுங்கள் என்ற ஒரு வசனத்தை கூறி இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் என்ற 5 வசனத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். முஹம்மத் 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயருக்கு வரலாற்று ஆசிரியர்கள் ஏராளமான விளக்கத்தை எழுதுகிறார்கள். அதில் அந்த முஹம்மத் என்ற அந்த வார்த்தைக்கு மொத்தம் 4 எழுத்துக்கள் உள்ளன. முதலாவது மீம், இரண்டாவது ஹா, இரண்டாவது உள்ள மீம், கடைசியில் உள்ள தால். அந்த முதல் மீமிற்கு மலிகு உம்மத், உலகத்தின் தலைவர் என்ற அர்த்தத்தை அந்த மீம் விளக்குகிறது.
ஈருலகத்தின் தலைவராகவும் சையீத் தலைவராகவும் திகழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பெயரில் உள்ள மீம் விளக்குகிறது. இரண்டாவதாக அந்த ஹா முஹம்மத், அந்த இரண்டாவது உடைய ஹா யஹ்யா அல்லாஹு உம்மத்து பிஹி, அல்லாஹ் இவரை கொண்டுதான் இந்த உம்மத்தை ஹயாத்தாக்கி வைத்துள்ளான் என்ற அர்த்தத்தை அந்த ஹா வெளிப்படுத்துகிறது. மீண்டும் இரண்டாவதாக வரக்கூடிய மீம் முஹம்மத், அந்த இரண்டாவது மீம் மக்ஃபிரத்துல்லாஹ், அல்லாஹ் நபிகள் நாயகத்தை கொண்டுதான் இந்த உம்மத்திற்கு பாவ மன்னிப்பை அளிக்கின்றான் என்ற அர்த்தத்தையும் அந்த மீம் வெளிப்படுத்துகிறது. கடைசியாக உள்ள அந்த தால் முஹம்மத் தாஇயன் இலல்லாஹ், சதாவும் சதாவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாலும் சரி, இந்த உலகை விட்டு மறைந்தாலும் சரி, இந்த உலகின் அழைக்கிற பொறுப்பு அழைப்பாளியாக அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரலாற்று ஆசிரியர்கள் மிகவும் அந்த முஹம்மத் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சூட்டுவார்கள். இப்படிப்பட்ட நபியின் அன்பை நாம் எப்படி பெறுவது, நபியின் மீது அன்பு யாரெல்லாம் வைக்க வேண்டும் என்ற ஒரு தொடருக்குள் நாம் வரலாம். ஏராளமான புகழும் பெற்ற நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது யாரெல்லாம் அன்பு கொள்ள வேண்டும்? உலகத்தில் வாழும் அனைத்து உயிரற்ற உயிருள்ள ஜீவன் எல்லா விஷயங்களும் நபியின் மீது அன்பு கொண்டது. அப்பொழுது நபி காலத்தில் ஒரு யூதன், முஹைரிக் என்ற ஒரு யூதன் நபியின் மீது அன்பு வைத்தான். மஹப்பத் எப்படி வைக்க வேண்டும்? அந்த காலத்தில் யூதர்கள் எல்லாம் நபியின் மீது மஹப்பத் வைத்த அந்த நேரத்தில் நாம் முஸ்லிமாக முஃமினாக இருக்கிறோம். நாம் எவ்வளவு விசேஷமாக நபியின் மீது மஹப்பத் வைக்க வேண்டும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மனித சமூகமே அன்பு வைத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அறிவற்ற உயிரற்ற மலை அன்பு வைத்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உஹத் மலையை பார்த்து, ஜபலே உஹத் யுஹிப்புனா வ நுஹிப்பு, உஹத் எங்களை அன்பு வைத்தது, நாங்கள் உஹதை அன்பு வைத்தோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள். எல்லா விஷயமும் அன்பு வைத்தது, மரங்கள் அன்பு வைத்தது, பேரிச்சம்பழம் குத்தி நபியின் மீது அன்பு வைத்தது. எவ்வளவு பெரிய மஹப்பத்தை அந்த வஸ்துக்கள் எல்லாம் நபியின் மீது வெளிப்படுத்தின.
அதே வரிசையில் அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி. நபியே கூறுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசம் வைப்பவராக இருந்தால் யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசம் வைப்பான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுகுமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும். அல்லாஹ் உங்களை நேசம் வைப்பான், மேலும் வயக்ஃபிர் லக்கும், உங்கள் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான். மனிதனுடைய அன்பிற்கு கடைசி தரம் என்றால் தன் உயிர் தான். எல்லாத்தையும் இழந்துருவான். காசு இழந்துச்சா இழந்துருவான், மனைவியா இழந்துருவான், குடும்பமா இழந்துருவான், பணம் பதவி எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசி தரமாக தன் உயிரை மனிதன் விட்டு தர மாட்டான். அப்பொழுது ஹதீஸ்களில் இப்படி வருகிறது, ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வன்னாசி அஜ்மஈன், மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். லா யுமினு அஹதுக்கும், எப்பொழுது ஒரு முஃமின் பரிசுத்தம் அடைகிறான், முழுமை அடைகிறான் என்றால், ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி, தன் பெற்றோர்களை விட, தன் பிள்ளைகளை விட, இந்த உலகத்தின் அனைத்து விஷயங்களையும் விட ஒருவன் நபியின் மீது மஹப்பத் அன்பு வைப்பவனாக இருந்தால் அவன்தான் ஒரு ஒரிஜினல் முஃமின் என்று சொல்லப்படுகிறது இந்த ஹதீஸிலே. எப்படிப்பட்ட அன்பு! எல்லா வஸ்துக்களையும் தாண்டி நபியின் மீது அலாதியான மஹப்பத்தை இந்த மனித சமூகம் வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி இந்த உம்மத்திற்கு செய்தது ஒன்று ரெண்டு அல்ல, ஏராளமான விஷயங்களையும் ஏராளமான கஷ்டங்களையும் ஏராளமான சிக்கல் சிரமங்களையும் இந்த உம்மத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கினார்கள். அல்லாஹ் சூரா அஹ்ஸாபிலே கூறுவான், அன்னபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபியே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் உயிர்களை விட உங்களுக்கு ஏற்றமானவர். நம்ம என்னமோ இப்போ வேற ஏதோ விளக்கங்கள் பார்க்கல. அல்லாஹ் சூரத்துல் அஹ்ஸாபிலே தன் அருள்மறை திருமறையிலே கூறும் வார்த்தை, அந்நபியு அவ்லா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் உயிர்களை விட உங்களுக்கு ஏற்றமானவர் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான்.
அப்போ மனிதனுக்கு ஆக கடைசி என்பது உயிர்தான். அல்லாஹ் இங்கு கூறுவதை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் மனிதன் எதையெல்லாம் தாண்டி, எந்த வஸ்துக்களை எல்லாம் தாண்டி அலாதியான மஹப்பத்தை நபி மீது வைக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் சூரத் தௌபால இப்படி கூறுவான், குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும். மனிதனை எடுத்துக்கொண்டால் மனிதன் ஆக விரும்பக்கூடிய 8 அம்சங்கள் இருக்கின்றன. முதலாவது குல் இன்கான ஆபாஉக்கும், அவனது பெற்றோர்கள், தாய் தந்தையர்கள், வ அப்னாஉக்கும் தனது பிள்ளைமார்கள், மூன்றாவது சொந்த பந்தம், நான்காவது வ அஸ்வாஜுக்கும் மனைவிமார்கள், ஐந்தாவது தன் குடும்பத்தினர், ஆறாவது தான் சேகரித்த சொத்து, ஏழாவது தன் வியாபாரம், எட்டாவது தன் மாளிகை, இருப்பிடம், வீடு. இந்த எட்டை விட எவன் ஒருவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ்வையும் மஹப்பத் வைப்பானோ அவனுடைய அந்தஸ்து அல்லாஹ்வுக்கே அறியும். அல்லாஹ் இப்படி கூறுவான், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹ் மினல்லாஹ் மினல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வையும் தனது ரசூலையும் விட எவன் இந்த 8 வஸ்துக்களை மஹப்பத் வைப்பானோ, பிரியப்படுவானோ, அல்லாஹ் பின்பு கூறுவான், ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி. ஒரு மனுஷன் வந்து இந்த 8 நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, குடும்பம், பிள்ளைகள், வியாபாரம், பணம், சொத்து, வீடு, இதை விட இதையெல்லாம் அடுத்துதான் ஒருவன் அல்லாஹ்வின் ரசூலையும் மஹப்பத் வைத்தான் என்றால் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான், ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி. அல்லாஹ்வுடைய தண்டனையை அவன் எதிர்பார்க்கிறான், அல்லாஹ்வுடைய லஅனத் அவன் மீது இறக்கப்படும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இந்த ஒரே ஒரு ஆயத்து போதும் நபியையும் அல்லாஹ்வையும் எப்படி மஹப்பத் வைப்பது, எவ்வளவு மஹப்பத் வைப்பது என்றுக்கு பொருள். அதனாலதான் சொல்லுவாங்க பெரியார்கள், ஒரு முஸ்லிமுடைய கல்பு இருக்குல்ல, ஒரு முஸ்லிமுடைய மனது இருக்கிறதே, அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், அந்த கல்வை வெட்டி பார்த்தால் மொத்தம் 2 விஷயங்கள் தான் இருக்க வேண்டுமா. அந்த கல்வை வந்து ரெண்டா வெட்டினா ஒரு பகுதியில லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொரு பகுதியில முஹம்மது ரசூலுல்லாஹ், வேற எதுவும் தேவையில்லை. ஒரு முஸ்லிமுடைய கல்வை வெட்டி பார்த்தால் இந்த 2 விஷயங்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொன்று முஹம்மது ரசூலுல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அதை போன்ற நம் கல்புகளை அல்லாஹ் அந்த தரத்திற்கு உயர்த்துவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.